ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ PrathyangiradasaSwamigal அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். 9 அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள்.
பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும் சாப விமோச்சனம் பெறவும் உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும் வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே. ஆடி மாதம் ஆரம்பிக்கும் போதே அஷ்டமி வந்த போது நமக்கெல்லாம் ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த ஆரம்பிக்கிறதுனாலே அஷ்டமியில வந்து அம்பாலே அந்த நாளை ஆரம்பிச்சு வச்சா. இப்ப மங்கள மகா சண்டி ஹோமம். ஆடி மாதத்துல நமக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அவளுடைய நாட்கள். அந்த ராகு காலத்தை ஒரு ஒரு நாளும் நம்ம விடாம பூஜை பண்ணணும். இங்க நடக்கக்கூடிய பூஜைகளும் நம் வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகளும் விடக்கூடாது. இந்த ஆடி மாதத்துல நம்ம என்னென்ன நம்மளை ஆட்டி வைக்கின்ற பிணிகள் எது இருந்தாலும் அம்பாளிடம் வந்தால் அது அத்தனையும் ஓடி போய்விடும். எப்படி ஆமா, ஓடிடும். நீ இந்த மண்ணை மிதிக்கணும். நம்மளை என்னென்ன ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியுமா? திடீர்னு வரும், திடீர்னு போகும். கொஞ்சம் ஆன்மீகம் அந்த பக்தி இருந்தா ஏதோ உள்ளுணர்வு சொல்லும், இன்னைக்கு ஏதோ தப்பா நடக்க போகுது, அப்ப ஏதாவது ஒரு கெட்ட செய்தி ஏதோ ஒண்ணு வருது. அது எப்படி வருது? பக்தியின் மூலமாகத்தான் கிடைக்கும். எது மூலியமாக? பக்தியின் மூலமாகத்தான் கிடைக்கும். நீ எந்த சாமி மேல பக்தி வச்சுக்கிறியோ அது உங்களுடைய விஷயம். ஆனா நம்ம ஜெய்பிரத்திங்கிற மேல பக்தி வைத்தால் ரொம்ப எளிமையான விஷயம். தினசரி ராகுகால பூஜை, ரொம்ப எளிமையான மந்திரம். ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. என்ன மந்திரம்? ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. இந்த ராகுகால பூஜை செய்யும் போது நம் வீட்டில் விளக்கேற்றும் போது நம் வீடு எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இருள் சூழ்ந்திருந்தாலும் வீட்டில் ஒளி பெருகும். எப்படி ஒளி பெருகும்? இருளை நீக்கி ஒளி பெறச் செய்கின்ற பூஜை தான் தினசரி ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை. அதை இந்த ஆடி மாதத்துல புதிதா 10 பேருக்காவது சொல்லணும். அப்படி செய்யும் போது அந்த வீட்டுல அம்பாளுடைய சக்தியை நீ கொண்டு போய் அவங்க வீட்டுல ஸ்தாபனம் பண்ற. எப்படி அம்பாளுடைய சக்தியை நம்ம போய் ஸ்தாபனம் பண்ணி வைக்கிறோம். அது எவ்வளவு பெரிய பாக்கியம், அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதை இந்த ஆடி மாதத்தில் செய்யுங்கள், அதை பரப்புங்கள். அந்த புண்ணியம் எல்லாம் உங்கள் தலைமுறைக்கு வரட்டும், உங்கள் வம்சத்துக்கு வரட்டும், உங்கள் வம்சம் கோத்திரம் அபிவிருத்தி ஆகட்டும். எப்படி அதை மட்டும் செய்யுங்க. இந்த ஆடி மாதத்துல எத்தனை பேருக்கு சொல்ல முடியுமோ செய்யுங்க. புரியுதா? இன்று சண்டி ஹோமம், இந்த மங்களமகா சண்டி ஹோமத்தில் நாம் கலந்து கொண்டால் என்ன கிடைக்கும்? அனைத்து விதமான மங்களங்களும் கிடைத்தே தீரும். அதனால இன்று இந்த சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களையும் தர வேண்டும். அனைத்து விதமான மங்களங்களும் கிடைக்க வேண்டும். இன்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை பலன்களும் அன்னையின் பீடத்தின் இங்க என்னென்ன யாகம் செய்கிறோமோ இன்றைக்கு செய்த இந்த யாகத்துடைய மொத்த பலனும் இன்று வந்த அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். உலகமெங்கும் வாழக்கூடிய அடியார்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். ஒவ்வொரு ஆடி அமாவாசையும் ஜெயபுரத்திங்கிற யாகம் செய்கிறோம். இந்த ஆடி அமாவாசை போன அஷ்டமியில பார்த்தீங்கன்னா மிளகு ஹோமம் செஞ்சிருக்கோம். மிளகு பிளஸ் சில மூலிகைகள் கலந்து வெள்ளை துணியில முடிஞ்சு உங்க கையில கொடுத்துருவோம். அந்த மிளகை கையில வச்சுக்கிட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது என்ன நடக்கும்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீவினைகள் எல்லாம் அந்த மிளகு மூலியமாக போயிடும். அதை யாகத்துல செலுத்தும் போது அது பஸ்மம் ஆயிடும். எப்படி? அது ஒரு மணி நேரமோ ஒரு நாளோ ஒரு மாசமோ தெரியாது, ஒவ்வொருத்தர் வினை பயனை பொறுத்து இருக்கு. அந்த மிளகு ஹோமத்தினால் அவ்வளவு விசேஷம் இருக்குன்னு அம்பாள் சொல்றாங்க. அதனால அதை பயன்படுத்திக்கோங்க. பாதகமலம் வேணுன்றவங்க பதிவு பண்ணுங்க. நாளைக்கு இருக்கிற வரைக்கும் கொடுப்போம். மீதி தவறுனா பௌர்ணமியில கொடுப்போம். பாதகமலம் என்பது அம்பாளுடைய பாதம் உங்கள் வீட்டில் இருந்தால் நல்ல பாதையை காட்டும். புரியுதா? நம் பாவ வினைகள் நம்மளை அண்டாமல் பாதுகாக்கின்றார்.
எதுவுமே தப்பு செய்யாமல் நம்மளை பாதுகாக்கின்றார். பிள்ளைகளை ஒழுக்கத்தோடு வைத்திருக்கின்றார். இந்த பாதகமலத்தை பிடிக்க பாருங்க. இந்த 28ஆம் தேதி ஆடி பூரம், அம்பாளுக்கு வளையல் காப்பு. ஆடி பூரத்தன்னைக்கு காலையில 7:30 9 ராகு காலம். அன்னைக்கு அந்த காலையில எல்லாரும் இங்க வர முடியாது. அதனால மத்தியானம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ள தீபாராதனை. எத்தனை மணிக்கு? 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ள எல்லாரும் வரதுக்காக டைம் வச்சிருக்கேன். நான் சொல்லல, அம்பாள் சொல்றேன். அங்க அம்பாள்கிட்ட சாத்தின வளையெல்லாம் கொடுப்போம். கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, எல்லாரும் வளையல் வாங்கி போய் 2 வளையல் வாங்கி போங்க. அதுக்கப்புறம் நவராத்திரியில் அந்த வளையல் உங்களுக்கு வச்சு கொடுப்போம். ரெண்டு ரெண்டு வளையலாம் புடவை தருவோம் இல்லையா, அதில் வச்சு கொடுப்போம். அதனால ஆடி பூரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வளர்பிறை அஷ்டமி ஹோமம் இருக்கு. என்னது? வளர்பிறை அஷ்டமி ஹோமம். அதை பயன்படுத்திக்கோங்க. அந்த வளர்பிறை அஷ்டமி ஹோமத்துல கலந்துக்கிட்டா என்ன நடக்கும்? வளர்பிறை அஷ்டமி ஹோமத்தில் நமக்கு என்னென்ன வளர்ச்சிகள் தடைப்படுகின்றதோ அந்த வளர்ச்சி தடைப்பட்டதை உடைத்து நமக்கு வளர்ச்சி பெற செய்கின்றது தான் வளர்பிறை அஷ்டமி ஹோமம். பௌர்ணமி 9 ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு 9:10 ராகு காலத்தில் நடக்கும். சனிக்கிழமை புஷ்பாஞ்சலி, ஜாதக சுபத்துவ பூஜை. அதனால இந்த ஆடி மாசத்தில் வரக்கூடிய நாட்கள் அத்தனை நாளும் இந்த ஹோமத்துல கலந்துக்கோங்க, எல்லாத்துலயும் இருங்க. அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு நான் அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு இருக்கேன். அது உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் யூடியூப்லாம் போடுவோம். எல்லாரும் அன்னைக்கு ஆடி மாசத்துல ஒரு நாள் பொங்கல் வைக்கணும்னு கேட்பாங்க. அது ஒரு வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அம்பாளுக்கு பொங்கல் வைப்போம். எல்லோரும் சேர்ந்து வாருங்கள். ஹோமத்தை பண்ணிட்டு இருப்போம். அப்படியே பொங்கல் வச்சிருங்க, சரியா? அந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு அனைவருக்கும் அனுமதி உண்டு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாலை வந்துமா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெடுதலை நம்மளை விட்டு விலகச் செய்கிறது, நல்லதை நம்மளோடு தங்கச் செய்கிறது. அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம கூட இருக்க வைக்கிறது. அம்பாளுடைய சக்தியை நம்ம கூட எப்பயுமே நிரந்தரமா இருக்க செய்து கெட்டதை நம்மளிடம் இருந்து விலகச் செய்கிறது. ரொம்ப அற்புதமான விஷயம். தெய்வ சக்தியான அன்னை விஜயபுரத்திங்கிற நம்மளோடு எப்பயும் தங்கி இருப்பாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கெட்டது நம்மளை அண்டாமல் விலகி வைக்கின்றாள், அது ரொம்ப முக்கியம். இதை பார்த்தே நம்ம கிட்ட இருக்க கண் திருஷ்டி இதுக்கு போயிடும், நம்ம கிட்ட வருது கழுத்துல தெரிகிற மாதிரி இருக்கணும், புரியுதா? அதனால பயன்படுத்திக்கோங்க. இப்ப எல்லாரும் அம்பாளுக்கு நன்றி சொல்லி இன்றைய யாகத்தை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. இதுபோல் எப்பொழுதும் எங்களோடு எல்லா நேரங்களிலும் எங்களுக்கு துணையாக வாமா. எங்கள் தலைமுறை உள்ளவரை உங்களுக்கு நன்றியை காணிக்கையாக்கின்றோம். உங்கள் பாதம் தொட்டு எங்கள் நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். நன்றி நன்றி நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து 11 மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் 40 வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் உத்தாரம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரே.
भूमादेवान
ஈசான.
ॐ कात्यायनाय विद्महे कन्याकुमारी धीमहि।
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது 1 லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9025233000, 9840086373.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373.
ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.